அந்த மாங்கல்ய கடன் எனக்கு வர வேண்டுமா? அந்த மாங்கல்ய கடன் எனக்கு வர வேண்டுமா? அந்த இளமை பலன் எனக்கு வர வேண்டுமா? அந்த மாங்கல்ய கடன் எனக்கு வர வேண்டுமா?
யார் குரலை கேட்க போறீங்க? யார் குரலை அப்படி சொல்லு.
அந்த மாங்கல்ய கடன் எனக்கு வர வேண்டும்.
ஆமாம்.
அந்த ஆலயத்தை அந்த பால்.
அந்த கம்பி கட்டுந்து நாய் கட்டுந்து போய் சுற்றிங்க. இரு இரு இரு.
இருந்தா போதும்.
ஏய்.
ஓ குட்டா.
ஏய் சுதி.
குரல் கொடு.
நம்மள. ஏய். வாடி கிட்ட படுடி. வாடி. ஏய் சுதி, என்ன என் பசங்க எங்க? ஏய் விஜி.
விஜய்.
ஏய் கிஷோ. ஆமா, ஏய் சுதி. ஏய், என்னை பார்க்க வந்துட்டியா? நான் செத்துட்டேனா? ஐயோ, என்னோட உயிர் இல்லை, நிம்மதி இல்லை, கடையில் வாழ்க்கை. என் கையெல்லாம் ரத்தண்டி. ஏய், எங்கே எனக்கு பாட்டில்? பாட்டில் எங்கே? என்னை வர வச்சா இல்லை எங்க எப்படியா? ஐயோ, எனக்கு பாட்டில் எங்கே? ஆ. ஏய், உங்கள் அம்மால நீ நான் பார்த்து பார்த்து காதல் பண்ணோம், லவ் பண்ணோம். ஊருக்கே தானே வந்துடுவேன் நான். இந்த நிலைமைக்கு கதியாயிட்டு சந்தோஷம் இல்லை, கதியில் மாறிட்டேன். எங்கள் மாமா ஏதோ எங்கள் அம்மா எங்கள் அம்மா.
அம்மா யாரு?
அம்மா.
குரலை கொடு.
குரல் கொடுத்தா தானே.
அப்பா.
குரல் கொடுமா.
ஏம்மா? அம்மா, என்னை பார்க்க வந்தியா? என்னோட பேர் வந்துட்டியம்மா? நான் செத்துட்டேனம்மா. அம்மா. எப்பா.
அப்பா யாரு?
எப்பா.
குரல் கொடுப்பா.
எப்பா. என்னை பார்க்க வந்து எப்பா. எப்பா.
என்னன்னு கேளம்மா.
எந்த நிலைமைக்கு கதி ஆயிட்டேன். சந்தோஷமே இல்லை. சித்தப்பா.
சித்தப்பா யாரு?
சித்தப்பா.
நீ ஏன் குரல் கொடுப்பா? என்னன்னு கேளுப்பா.
சித்தப்பா, என் பெரிய சித்தப்பா.
சொல்லு பிரேணா.
என் முத்து சித்தப்பா.
ஏ பிரேணா. சொல்றா.
என்னை பார்க்க வந்தியா சித்தப்பா?
ஆமாண்டா.
என் சின்ன சித்தப்பா.
அங்க இருக்காரு.
என் சுரேஷ் சித்தப்பா.
ஏய் சித்தப்பா.
சுரேஷ் சித்தப்பா.
ஆ, எப்படிங்கிற?
ஏதோ என்ன?
நல்லா இருக்கியா?
என்னை பார்க்க வந்தியா?
ஆ, பார்க்க வந்து.
என் நிலைமைக்கு கதியாயிட்டேன் பார்த்தியா? சந்தோஷம் இல்லை, கதியில் மாறிட்டேன் சித்தப்பா. நான் உயிரோடு இருக்கேன்னா செத்துனான்னு எனக்கு தெரியல. எப்போதான் தெரிய வந்துச்சு இந்த அம்மன் தண்ணி நேரத்தில் வந்துக்கிறேன்னு சொல்லிட்டு. ஏ சுஜி, போதுமா?
உன்னதான் தேடி வந்தேன்.
போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? உன்னை அடிப்பேன், உடைப்பேன். உங்கள் அம்மா வீட்டுக்கு போகக்கூடாது. ஏம்மா? அம்மா.
சொல்லு.
என்ன?
வாய் கொடுங்க.
சித்தி, சித்தி எங்க? எக்காவ்
சித்தி யாரு?
எங்க சித்தி, எங்க அக்கா. எக்கா எக்காவ்
என்னன்னு கேளு. என்னன்னு கேளு.
ஏடா சித்தி,
என்னன்னு கேளு.
எக்காவ் எக்கா சித்தி, ஏடா என்னை பார்க்க வந்தது எந்த நிலைமைக்கு கிடையாது.
ரெண்டு பேரும் இருக்காங்க.
என் பாசமும் இல்லாக்கா எக்கோ சித்தி, ஏடா எந்த நிலைமைக்கு கிடையாது. எங்க சோனே
தோணு
சோனே, ஏடா என்னை பார்க்க வந்துட்டேன். இப்போ எக்கா
ஏமா குரல் கொடுமா.
எக்கா என்னை பார்க்க வந்தியா?
என்னன்னு கேட்டேன்.
எந்த நிலைமைக்கு கதியாயிட்டம் பத்தியா? இந்த அம்மன் சக்தி வந்த உன்னுடைய தம்பி ஏ சுசி, உனக்காக தான் நான் வாழணும்னு நினச்சேன். நீ இல்லைன்னா நான் செத்துடுவேன்னு நினச்சேன். கட்டி ரெண்டு மக்களை ஈண்டெடுத்து சந்தோஷம் இல்லா கடியில் போயிட்டேன். சித்தப்பா, என் முத்தி சித்தப்பா, என்னை பார்க்க இவ்வளோ தொலைவு வந்துட்டு எனக்கு எதை எங்கே என் பாட்டில் இது?
சொல்றா.
சுரேஷ் சித்தப்பா, பாட்டில் எங்கே?
ஓ
பாட்டில் எங்கே? இன்னும் குடிக்கணும்.
டேய், குடிக்கூடாதுன்னு சொன்னேன், ஏன்னா குடிக்கிற நீ?
ஏதோ குடிச்சு குடிச்சு நிம்மதி இல்லா கடியில் ஆளாக்கணும்னு சொல்லிட்டேன்.
வேணாடா, குடிக்காதடா தான் சொன்னேன். இப்ப
ஏதோ என்னோட வேதனை சித்தப்பா, நான் செய்த தவறு, என்னோட சந்தோஷம் இல்லை.
உனக்கு ஒரு வாட்டி நான் குடிக்காதடா சொன்னேன். நல்லா சாப்பிடல நீ? ஆ ம் ஆ
போகும் பாதை வரும் பாதை. நான் வண்டி வாங்கணும்னு நினச்சேன், வண்டி வாங்காதே போய் சேர்ந்துட்டேன்.
ஆமா ஆமாண்டா. ஆ
ஏய் சுசி, வாங்கி தந்துன்னு தான் நான் வண்டியிலே போயிருப்பேன். அதான் நிம்மதி இல்லா கடியில் ஆளாச்சு. எங்கே என் மச்சான்? அம்மா, என் மச்சான் எங்கே இருக்கிறேன்னு?
வாடா வா வா வா.
ஏதோ ஏய்
என்னன்னு கேளு.
பேசா.
ஏய் கிரணே, மச்சான்
குரல் கொடு.
பிரவீனா, பிரவீனா,
மச்சான், என்ன மாதிரி குடிக்காதடா. ஏய், குடிச்சு குடிச்சு என்ன மாதிரி ஆகக்கூடாது.
பிரவீனா
நீ கண்ணால பண்ணி காட்சி பண்ணி குழந்தை குட்டியோட நீரோடு வாழணும்டா. ஏ மச்சான் கிரணே,
சொல்றா. ஊன்றா ஊன் சொல்றா.
எதுக்குடா இந்த அம்மன் தளத்தில் குடிச்சிட்டு வந்த? டேய், உன்னை உள்ள சேர்த்தல பத்தியா? என்ன சேர்த்துக்குன்னா நான் பாடியில் இருக்கேன், நான் செத்துனா உயிரோட இருக்கிறேன்னு கூட தெரியல. மச்சான், ஏதோ நீ நான் சேர்ந்து குடிப்பேன் இல்லை?
என்னன்னு கேளு.
ஏதோ இனிமேல் யார் குடிக்க போகிற? என் சுசியை விட்டு, என் பசங்களை, ரெண்டு பசங்களை விட்டுட்டேன், எங்கள் அக்காவை விட்டுட்டேன், எங்கள் அம்மாவை விட்டுட்டேன். அம்மா எங்கே ஆயா? ஆயா என் லட்சுமி ஆயா.
ஆமா.
கொஞ்சம் நானா வாயை திறக்கலாம்.
ஆயா, எங்கள் அம்மாயா எங்க?
கொடு.
எங்கள் அப்பாயா எங்க?
அம்மா எங்க இருக்கா, அப்பா எங்க இருக்கா?
எங்க அப்பாயா?
பாத்தியா?
ஆயா, நீங்களே இருக்கும்போது நான் மட்டும் பிறந்து வளர்ந்து சாகக்கூடிய காரணம் இந்த குடி, இந்த குடியினோட போதை. அந்த குடி போதை தான் என் பசங்களை வந்தால் கூட நிம்மதி இல்லாத கதியில் ஆளாக்கி சண்டை வர வச்சு ஏதோ எல்லாமே பண்ணிட்டேன். என் சுசியே, சுசி, அம்மாட்டிக்கு பையன் சுசி, இந்த மாமா எங்கடி வர போகிறேன்?
ஆ.
இந்த பசி என்ன உன் பசியை தீர்க்கிறதுக்கு நான் எங்கடி இருக்கேன்? இந்த மாமா பிரவீனே, ஏய்,
நான் சொல்லக்குள்ளலாம் கேட்காம விட்டுட்டு வந்து இன்னைக்கு ஒரு கட்டு பொண்டாட்டி ஒரு ஆத்மாவா வந்து கட்டி பிடிக்கணும் உனக்கு என்ன நிலைமை வந்துச்சு பாப்பா? நான் சொல்றதுக்கெல்லாம் நீ யாரும் கேட்கறதுக்கு இல்லையே.
உன்னை பார்த்து பார்த்து பார்த்து.